ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
என் தம்பி சண்முக தான் love பண்ணியானாமா.
அம்மா வைடி, நான் அப்புறம் உனக்கு கூப்பிடுயேன்.
chinna pannu கட் பண்ணாத. இருடி, நான் ஒரு ஃப்ளோல ஒன்று சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிடுறேன்.
இவ வேற புரிஞ்சுக்க மாட்டாளே.
எப்படி chinna pannu, லதாக்கா என்ன சொல்லுவாவ?
ஆ?
உன்கிட்ட தான் கேட்குறேன். என் தம்பிக்கு சண்முகம் ரொம்ப பிடிச்சிருக்காமா.
சரிடி, அதை ஏன் என்கிட்ட சொல்ல?
இல்ல, அந்த அக்கா எப்படி ஒத்துக்குவாங்களா என்னன்னு கேட்கறதுக்காக தான் கூப்பிட்டேன் உனக்கு.
இப்ப இருக்க நிலைமைக்கு கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாவன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாட்டி அப்படி சொல்லிய? என் தம்பிக்கு என்ன, நல்ல வேலை பார்க்கான், ஒரே பையன். என் தம்பி அந்த பிள்ளைய விரும்புறான் வேற. நல்லா பார்க்காமே விட்டுருவான் என் தம்பி.
ஆ நல்லா பாத்துக்குவான். ஆ இல்ல இல்ல.
என்ன chinna pannu வளரிய நீ?
ரமா வைரமா, நான் வந்து உன்னை பார்க்க உன் வீட்டுல.
சரி வீட்டுக்கு வா, அப்ப நம்ம டீட்டெயிலா வீட்ல பேசுவோம்.
லதாக்கு.
என்னக்கா இதெல்லாம்? சரி விடு லதா, கோவப்படாத. எப்படிக்கா என்னால கோவப்படாம இருக்க முடியும்? அந்த பையனுக்கு தான் நம்ம பிள்ளைய பிடிச்சிருக்கலமா. அந்த பையனும் நல்ல பையன்தாம்மா. பையன் நல்ல பையன்தாங்க. எப்படிக்கா யாரோ ஒருத்தருக்கு தெரியாத வீலுக்கு கொடுக்க முடியும்?
அக்கா என்னக்கா இப்படி பேசுறீங்க நீங்களே? இந்த காலத்துல போயுமா அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிய?
இல்ல chinna pannu, நம்ம சொந்த பந்தத்துக்குள்ள இருந்துச்சுன்னா பிள்ளை நல்லா இருக்கும்னு பார்த்தேன் நானு.
அப்போ நீங்க எங்களெல்லாம் சொந்தமா பார்க்கல என்ன?
ச்சே, என்ன chinna pannu நீ இப்படி கேட்க? ஆமா, chinna pannu கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? என்னையா chinna pannu, வனிதாவை ரமாவெல்லாம் நீ சொந்தமா தானே நினைக்காம போயிட்டாப்ப? அதனால தானே ரமாவை தம்பிக்கு நீ கட்டி கொடுக்க யோசிக்க. அக்கா இப்படி எல்லாம் பேசாதீங்க. அம்மா அப்படியே பழகிருக்கோம்.
அப்புறம் என்னக்கா உங்களுக்கு?
இருந்தாலும் பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா?
அக்கா நான் ஒன்று சொல்லியே நீங்க கோவப்படக்கூடாது.
என்ன chinna pannu சொல்லு.
நம்ம சண்முக்குமே அந்த பையனை பிடிச்சிருக்குக்க.
என்ன chinna pannu சொல்லியா நீ?
ஆமாக்கு, நானே தீபாவளி அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எதுவுமே அவட்ட கேட்டுக்கல பாத்துக்கிடுங்க.
புரியல chinna pannu எனக்கு.
ஆமாக்கா, வான வேடிக்கை போட்டாவில நைட்டு, இன்னைக்கு தான் நானே தெரிஞ்சுட்டேன். அப்பவே இந்த பையன் சண்முகம் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தான் பாத்துக்கிடுங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்று. அப்பவே எனக்கு டவுட் இருந்துச்சு, இன்னைக்கே கன்ஃபார்ம் ஆயிட்டு.
chinna pannu, chinna pannu.
என்ன வனிதாக்க?
இதெல்லாம் எப்ப chinna pannu நடந்துச்சு?
தீபாவளி அன்னைக்கு தான். நீங்க அப்போ ஊர்லயே இல்லல்ல.
ஏட்டி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. வான வேடிக்கைலாம் பார்க்க போனீங்களா?
ஆமா, உங்ககிட்ட இதெல்லாம் உட்காந்து விளக்கிட்டு இருப்பாவ. அது கதையோட ஊருக்கு ஓடியாச்சு. இப்போ கதை முடிய போற நேரத்துல உள்ள வந்துட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை வைக்கவே இல்லைன்னு கேள்வி வர கேட்கறது. எக்க அந்த பையன்லாம் ரொம்ப நல்ல பையன் தாங்க.
என்ன நமக்கு தான் ஒண்ணுமே தெரியலையோ? எதுக்கு தேவையில்லாம பேசி அசிங்கப்படுறதுக்கு? நம்ம பாட்டுக்கு பேசாம இருப்போம். ஆமா லதா, இன்னைக்கே பார்த்தோம்ல இப்படி ஓடி ஓடி நமக்கெல்லாம் பண்ணாவ அவங்க வீட்ல.
ஆமாக்கா, கண்டிப்பா நீங்க கட்டி வச்சீங்கன்னா சண்மு நல்லா இருப்பா.
இருந்தாலும் கொஞ்சம் விசாரிக்கணும்ல chinna pannu.
அக்கா என்ன விசாரிக்கணும்? பையன் வாத்தியார் வேலை பாக்குறான், அவனை பத்தியா நாலு பேர்ட்ட விசாரிக்க போறியா?
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல chinna pannu. பிள்ளைக்கு வேற பிடிச்சிருக்குன்னு சொல்லி நீ சொல்லியா? எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல.
நீங்க ஒரு முடிவு எடுக்க வேண்டாம்.
ஆமா, நீ எதுவும் போட்டு குழப்பாத. வீட்ல போய் சந்தோஷ் கிட்ட ஃபர்ஸ்ட் இதை சொல்லு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் சண்முகிட்ட கேளு, அவ என்ன பதில் சொல்லியான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ வந்துட்டு முடிவெடு. ஆ சரிக்க.
ஆமாக்கா, சண்முட்டை எதுக்கு ஒரு வார்த்தை நீங்க கேட்டுருங்க, அந்த பையனை பிடிச்சிருக்கா என்னன்னு.
எப்படி chinna pannu?
உங்களுக்கு கேட்க ஒரு மாதிரி இருந்தா விடுங்க, நான் வேணா வந்து கேட்க சண்முட்டை. இல்லைன்னா சந்தோஷம் கேட்க சொல்லுங்க அக்கா.
சரி, என்ன நான் வீட்டில் போய் பேசிட்டு உனக்கு நாளைக்கு சொல்லமா.
நல்ல இடம் வந்திருக்குக்கா.
ஆமாம்மா, லேட் பண்ணாத, சீக்கிரம் பேசி முடிவெடு என்னன்னு. ரொம்ப உடனே உடனே நடக்கிற மாதிரி இல்லையா இதெல்லாம்? என்னம்மா உடனே உடனே நடக்குது? இனி அடுத்து சந்தோஷ்க்கு வேற கல்யாணம் பண்ணணும்ல. அந்த பையனுக்கு வயசாயிட்டே போகுது. நீ அன்னைக்கு தான் சொன்னல, அந்த புள்ள வீட்டில் வேற என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாளோன்னு சொல்லி நீ பயந்துட்டு இருந்த. ஆமாக்கா. நம்ம பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா நம்ம அடுத்த ஒரு மாசத்துல கூட நம்ம பையனுக்கு கல்யாணம் வச்சிடலாம்ல. இப்போ யாருக்கிட்டையும் நமக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்க அவசியம் இருக்காது. சரிக்கா, நான் இப்போ வீட்டுக்கு போய் சந்தோஷத்தை பேசியேன் இன்னைக்கு.
அப்படி போடு.
ஆமா, சீக்கிரமே ஒரு கல்யாண சாப்பாடை போடுங்கப்பா.
எப்ப பாரு சோறு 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 சோறுன்னு தான் அலையுது.
ஆமா chinna pannu, ஒன்ன மாதிரியே. என்னம்மா காலையிலே வர சொல்லியிருக்கா? ஒன்றும் இல்லைம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு தான். என்னம்மா சொல்லுமா, நான் வந்ததுலேருந்து கேட்டுத்தானே இருக்கேன். பேசணும் பேசணும்னு சொல்லியா ஒன்றும் சொல்ல மாட்டேக்கா? இல்லைம்மா. என்னம்மா சொல்லு, தயங்காம சீக்கிரம் சொன்னா தான் நான் பேசிட்டு ஸ்வேதாக்கு புடவை எடுக்க போலான்னு இருக்கேன். அதை பற்றி தாம்மா பேச கூப்பிட்டேன். சொல்லுமா, என்ன கலர்மா புடவை எடுத்துட்டு வர அவளுக்கு? தேனே, நான் சொல்லியதை கேளு ஒரு நிமிஷம். ஸ்வேதாவுக்கு வந்து இந்த கல்யாணம் வேண்டாமாம்மா. என்னம்மா சொல்லிய நீ? ஆமா, அவ கூட படிச்ச பையனை விரும்புறாளாமா. அவ எங்க? சொன்னவனே அவளை நீ வெட்டி போட்டுக்க வேண்டாமா? ஏன்ட்ட வர வந்து சொல்லியா? விடுமா, என்ன பண்ணி தொலைய. ஒரு பிள்ளையே போயிட்டால, ஒரு பிள்ளையே போயிட்டாளா? உனக்கு உன் மவன் பிள்ளை தானே முக்கியம். சின்ன வயசுல இருந்து அப்ப என் மவனுக்கு கட்டுறதுன்னு பேசி வச்சதெல்லாம் என்ன ஆகுறது? என்ன இப்படி ஆகும்னு தெரியுமாமா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. நான் எங்க வீட்டு அவிகளுக்கு என்ன பதில் சொல்லியது? நான் பேசியேம்மா, உன்கிட்ட இப்ப நான் தானே பேசியேன், மாப்பிள்ளைகிட்டே நானே பேசியேன். என்னத்தம்மா நீ பேசுவ? விடுமக்கா, சின்ன பிள்ளை ஆசைப்பட்டா. ஆசைப்பட்டானா என் மவனும் தான் ஆசைப்பட்டான் அவன் மேல. அப்ப நம்ம அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது? உனக்கு உன் பேத்தி சந்தோஷம் தானே முக்கியம். எனக்கு பேரன் பேத்தி எல்லாம் ஒண்ணுதான். ஒரு பிள்ளையா போயிட்டாலம்மா, அம்மா அப்பா இல்லாம வளர்ந்துருக்கால, அவளுக்கு நம்ம தானே முன்ன இருந்து எல்லாம் பண்ணணும். நீ சும்மா இந்த நடிக்காதம்மா. அவ சொன்னாலாமா, இவையும் உடனே வந்துட்டு சரின்னு சொல்லிட்டாவலாமா. இதெல்லாம் என்னம்மா? விடு மக்களே, சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். எப்படிம்மா உன்னால இப்படி எல்லாம் பேச முடியுது? நம்ம அவன் வாழ்க்கையவே அழிச்சிட்டாளே, இனி நான் அவனுக்கு என்ன பதில் சொல்ல? இப்படிப்பட்டவள நம்ம குடும்பத்துக்கு தேவையாமா? ரொம்ப அவளை ஏசாதட்டி. இப்ப இருக்க பிள்ளைகளு நினைச்சிருந்தா என்னென்னமோ பண்ணி தெரியுதுங்க. ஆனா அவ அதெல்லாம் பண்ணாம வீட்டுல தானே சொல்லியிருக்கா. அவ நம்மளை மதிச்சு வீட்டுல சொன்ன மாதிரி நம்மளும் மதிப்பா அவ கேட்ட வாழ்க்கைக்கு அமைச்சு கொடுத்துடணும். இல்ல அப்படின்னா வேற ஏதாவது முடிவெடுத்தனா நமக்கு தானே அசிங்கம், நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கம். ஏம்மா நீ சும்மா என்ன சமாளிக்க பார்க்காத. நீ என்ன ஆனாலும் இதுக்கு நான் ஒத்துக்கிடவே மாட்டேன். ஏன் மக்கா இப்படி பேசியா? நீங்க தானே மக்கா அம்மா அப்பா மாதிரி என்ன அவளுக்கு எடுத்து கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்கணும். அம்மா அப்பா மாதிரியா? பட்டி சின்ன இல்லையா? ஏம்மா அவளை சின்ன வயசுல இருந்து வளர்த்ததெல்லாம் உண்மைதான், அவ மேல பாசம் வச்சதெல்லாம் உண்மைதான். இப்படி பண்ணும்போது என்னால எப்படிம்மா ஏத்துக்க முடியும்? நான் சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கனவு கண்டிருப்பேன். இவளை என் மவனுக்கு கட்டி வச்சு அழகு பார்க்கணும்னு தானே நானும் கனவு கண்டிருக்கேன். இப்ப என் ஆசையெல்லாம் என்னமா ஆகுறது? மக்கா நானும் அதை தானட்டி நினைச்சேன். இதே இது தீனா பண்ணியிருந்தா நீங்க சம்மதிச்சிருப்பீங்களா? சின்ன வயசுல இருந்து அவன் உனக்கு தான் அவன் உனக்கு தான் சொல்லி ஆசையை வளர்த்துட்டு கடைசி நேரத்துல இவன் வேற பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு போயிட்டானா அவ தான் சும்மா இருப்பாளா? இல்ல நீ சும்மா என்னை விட்டுருப்பியாமா? உன் கோவம் எனக்கு புரியுதுமா. ஏம்மா இப்ப நீ எதுக்குமா அழுதுட்டு இருக்க தேவையில்லாம? அவகிட்ட எப்படி தீனாவை கட்டிக்க சம்மதம் வாங்கணும்னு எனக்கு தெரியுமா?
அம்மா.
என்னல?
என்னம்மா பேசிட்டு இருக்கிய? பாட்டி, நீங்க அழாதீங்க பாட்டி.
என்ன நான் தப்பா பேசிட்டேன் அப்படி?
எம்மா, அவளுக்கு வேற ஒரு லைஃப் பிடிச்சிருக்குன்னா அந்த லைஃப் அமைச்சு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமைமா.
என்னல இப்படி பேசியா நீ? சின்ன வயசுல இருந்து உனக்குன்னு பேசி வச்சது தானே, நீ எவ்வளவு ஆசையா இருந்தா?
எனக்கு அப்படி எந்த ஆசையும் இல்ல, விடுங்க. முடிஞ்சு போனதை பத்தி ஏமா பேசுறிய?
அங்கிளே, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பமா இது தெரிஞ்சு.
நான் கஷ்டம் ஒன்றும் படலம்மா. தயவு செஞ்சு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி பேசாதீங்கம்மா.
எப்படிமா இது? சின்ன வயசுல இருந்து ஒரு பொருள் நமக்கு தான் நமக்கு தான் சொல்லி ஆசை காட்டிட்டு திடீர்னு அது இல்லைன்னு சொன்னா மனசு எப்படிமா ஏத்துக்கிறோம்?
என் மனசு ஏத்துக்கிருச்சுமா, போதும். அவ லைஃப் அவ தான் வாழணும். அவளுக்கு பிடிச்ச லைஃபை நம்ம அமைச்சு கொடுத்துடலாம்.
தீனா, எவ்வளவு மனசுல வலியோடமா இதை நீ பேசியா?
ஐயோ, எந்த வழியும் இல்லம்மா.
அவ ஒருத்திக்காக நம்ம இத்தனை பேரும் கஷ்டப்படணுமாமா?
இப்படி பேசாதீங்கம்மா. நான் உங்களுக்கு எப்படியோ அவளும் உங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானம்மா. நீங்க தானம்மா அத்தை மாமா இடத்துல இருந்து அவளுக்கு எல்லாம் பண்ணணும்.
பண்ணணும் தான் மக்கா. என் அண்ணன் மவளுக்கு எல்லாம் நான் பண்ணதான் போறேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா என் வீட்டு மருமவளா வந்தா நான் எவ்வளவு நல்லா இருக்கும், நான் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பேன்.
அம்மா, லைஃப்ல நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நடந்துடாதுமா. அது ஒரு சிலருக்கு தான் நடக்கும். அவங்க ஆசைப்பட்டது, அவங்க நினைச்ச விஷயம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அது நடக்கலன்றதுக்காக அது எப்படியாவது நடக்க வைக்கணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணோம்னா நம்ம தான் ஏமாந்து போவோம்.
தீனா.
பாட்டி, தயவு செஞ்சு நீங்க அழாதீங்க பாட்டி. நீங்க கவலையே படாதீங்க பாட்டி. ஸ்வேதாவுக்கு அத்தை மாமா இடத்துல இருந்து நான் எல்லாமே பண்ணி கொடுக்குறேன் பாட்டி.
தெரியுமா எனக்கு?
அம்மா, தயவு செஞ்சு நீங்களும் அழாதீங்கம்மா.
எப்படி மக்களே?
ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அது மேல ஏமா ஆசை வச்சுட்டே இருக்கணும்? மறக்கிறது கஷ்டம்தாம்மா, ஆனா மறந்துதாம்மா ஆகணும். அதாம்மா நிரந்தரம். நான் மறந்துட்டேன், நீங்களும் அந்த விஷயத்த மறந்துருங்கம்மா.
உங்க அப்பாக்கெல்லாம் என்னம்மா பதில் சொல்ல போறேன் நானு?
அப்பாவுக்கு நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம்மா. அப்பா கிட்ட எல்லா விஷயமுமே நான் சொல்லிட்டேன். யாருமே ஒரு பிடிக்காத லைஃப்பை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்கம்மா வாழ சொல்லி. நம்ம சந்தோஷத்துக்காக அவங்கள ஃபோர்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃபும் சேர்ந்தாம்மா ஸ்பாயில் ஆகும். உங்களுக்கு என் சந்தோஷம் முக்கியம் தானம்மா?
உன் சந்தோஷம் மட்டும்தாம்மா அம்மாவுக்கு முக்கியம். அதனால தான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன்.
அப்போ என் சந்தோஷத்துக்காக ஸ்வேதாவோட கல்யாணத்துக்கு நீங்க சம்மதம் சொல்லணுமா? சொல்லுங்கம்மா.
சரி, சம்மதம் சொல்லியேன். நான் அவ விருப்பத்துக்கு சம்மதம் சொல்லியேன். ஆனால் 3 மாசத்துக்குள்ள அவளுக்கு கல்யாணம் நடந்திருக்கணும். அடுத்த வாரம் பொண்ணு கேட்க வரேன்னு சொல்லியிருக்காவ. வந்துட்டாவன்னா அடுத்து பேசி 3 மாசத்துல கல்யாணம் வச்சிட வேண்டியதான். இப்போ எல்லாமே ரெடியாக தான் இருந்திருக்கியா என்ன?
விடுமா விடுமா, பாத்துக்கலாம். ஆ ஆ ஆ உன்னதாம்மா.
ஆ வாமாக்கா.
என்னம்மா அவசரமா ஃபோன் பண்ணி வர சொல்லி சொன்னியா?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் பேசலாம் தான்.
ஏம்மா அதை நைட் எப்பவுமே உட்காந்து பேசுவோம்ல, அப்ப சொல்லிருக்கலாம்ல.
இல்லைம்மா, ஒரு முக்கியமான விஷயம்தான்.
சரி சொல்லுமா.
நீ எங்க மக்கா போயிருந்த?
ஸ்வேதா பார்க்கணும்னு சொல்லி வர சொல்லியிருந்தாம்மா, அவளை பார்க்க போனேன்.
சரி சரிம்மா, எப்படி இருக்கா? நல்லா இருக்காளாவா?
ஆ நல்லா இருக்காம்மா. நான் சொல்லிட்டேம்மா அடுத்த வாரம் நம்ம பொண்ணு கேட்க போறத.
சரி மக்கா, அவ வீட்டில் என்ன மக்கா சொல்லுவாவ? அது வேற, அவ வீட்டில் ஏதாவது சொன்னாளா?
ஆ அவங்க பாட்டிகிட்ட சொல்லிட்டாலாம்மா.
என்ன சொன்னாவளா?
சரின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காவலாம். போய் பார்த்தாதாம்மா தெரியும்.
ஆ
இருந்தாலும் நம்ம கொஞ்சம் போய் பேசணும்ல, அப்பதானே அவியலுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ஆமாம்மா.
சரி ஓகேம்மா, அது அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். நீங்க எதுக்கு வர சொன்னீங்க?
இல்லைம்மா, சண்மு இருக்காளா?
ஆமா, பாப்பாவுக்கு என்ன?
நம்ம பாப்பாவை வந்து ரமாக்கா இருக்கால, ரமாக்கா தெரியும்ல உனக்கு?
ஆ நல்லா தெரியுமேம்மா.
அவைய தம்பிக்கு வந்து நம்ம பாப்பாவை ரொம்ப பிடிச்சிருக்காமா.
என்னம்மா சொல்ற?
அதாம்மா, அதான் சரி அந்த பையனும் கொஞ்சம் நல்ல பையனா தெரியுறான்.
பாப்பாட்ட கேட்டீங்களா?
இல்லை, நீ தான் கேட்கணும்.
இதுல நான் கேட்கறதுக்கு என்னம்மா இருக்கு? நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேளுங்க, அவ எப்படியும் வேண்டாம்னு தான் சொல்லுவா. இதை வேற நான் போய் கேட்டுட்டு இருக்கணுமா?
இல்லை, சண்முக்குமே அந்த பையனை பிடிச்சிருக்காமா.
என்னம்மா சொல்றிய?
ஆமா, சின்ன பொண்ணு அக்கா தான் சொன்னா. என்னல சிரிக்கிற?
சிரிப்பு தாம்மா வருது.
நீ கோவப்படுவன்னு நான் நினைச்சேன்.
இதுல என்னம்மா இருக்கு கோவப்படுறதுக்கு?
தப்பு இல்லையாம்மா இதெல்லாம்?
ஏமா பாப்பா ஒன்றும் தப்பான டிசிஷன் எடுக்கலல்ல. நீங்க என்னன்னு விசாரிங்கம்மா. நான் சண்முட்ட கேட்குறேன், அவளுக்கும் ஓகே அப்படின்னா வேணா மேற்கொண்டு ஏதாவது பேசலாம்.
சரி மக்கா, ஆனா நானுமே அந்த பையனை பார்த்துருக்கேன் பார்த்துக்க, ரொம்ப நல்ல பையன்தான்.
அப்படியாம்மா?
ஆமாம்மா, டீச்சராக இருக்கானாம்மா. இப்போ நம்ம ஊரில் தான் ஏவிபி ஸ்கூல் இருக்கு இல்லையா, அங்கே வந்து வேலை பார்க்குறான் போல.
ஓ சரி சரிம்மா.
ஒரே பையன் தான் சொன்னாவ. அம்மா அப்பா என்ன வேலை பார்க்குறாவ என்னன்றது சரியா எனக்கு தெரியல, ரமாட்டா விசாரிச்சாதான் தெரியும்.
சரி முதல்ல நான் சண்முட்டை கேட்டு சொல்லியேன், அதுக்கப்புறம் நீங்கள் எதா இருந்தாலும் மேற்கொண்டு பேசுங்க. நம்ம சண்முட்டை ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஆ, நீயே போய் உன் தங்கச்சிட்ட கேட்டு வா.
அவ எங்கம்மா இருக்கா?
தெரியல, ரூம்ல இருப்பா இல்லை பால்கனில நிப்பா.
சரிம்மா, நான் போய் பேசியேன்.
என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஆசைப்பட்ட மாதிரியே வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா எனக்கு அதுவே போதும். அவிய நல்லா இருந்தாலே எனக்கு போதும், நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன்.
சண்மோ சண்மோ சண்மோ.
சாரிண்ணே, கவனிக்கல.
அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
இல்லை, எதோ யோசிச்சுட்டு இருந்தால சரியாக கவனிக்கல, சாரி.
சரி உன்ட்ட ஒன்று கேட்கணுமே.
என்ன?
என்ன யாரையோ பிடிச்சிருக்காமா உனக்கு?
என்ன கேட்குறான் இவன்? அதுக்குள்ளே எப்படி தெரிஞ்சிச்சு?
மேடம் உங்களை தான் கேட்குறேன், சைலண்டாக நிற்கிறா?
சிரிச்சுட்டே கேட்குறானே, ஒருவேளை விளையாடுறானோ? என்ன?
மேடம்க்கு யாரையோ பிடிச்சிருக்காமே, அதான் யாருன்னு கேட்டேன்.
என்ன சொல்லியா நீ?
அம்மா சொல்லிட்டாவ என்ன?
என்ன அம்மா சொல்லிட்டாவளா? அம்மாவுக்கு என்ன தெரியும்? இவன் என்ன சொல்லியா எனக்கு ஒன்றுமே புரியலையே.
வாயை திறந்து பேசு.
நீ ஏதோ கேட்குற, நீ கொஞ்சம் தெளிவாக கேட்டேன்னா நான் வந்து அதுக்கு பதில் சொல்லுவேன். நீ என்ன பேசியான்னு எனக்கு புரியல.
எப்பா என்ன நடிப்பு!
என்ன சொல்லு?
ரமாக்கா தம்பிய உனக்கு பிடிச்சிருக்கா?
உன்கிட்ட தான் கேட்குறேன்.
உனக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரிஞ்சதெல்லாம் முக்கியம் இல்லை, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு.
அண்ணன்ட்ட சொல்லவே இல்லை பாத்தியா நீ?
ஐயோ, இவன் என்னத்த பேசியா ஒன்றும் புரிய மாட்டேங்க எனக்கு. என்ன சொல்லியா நீ?
என்ன பேசியான்னு உனக்கு புரியல.
இல்லை, நீ கேட்டது எனக்கு புரியுது. எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு.
ஆ, எப்பாடா ஒரு வழியா சொல்லியாச்சு. பையன் பேர் என்ன?
சசிகுமரன்.
ம், ஓகே ஓகே. என்ன வேலை பார்க்கான்?
நம்ம ஊரில் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலில் தான் டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க.
சரி, ஓகே ஓகே.
ஏன் இதெல்லாம் கேட்க?
உனக்கு கல்யாணம் பண்ண வேண்டாமா?
என்ன சொல்கிற?
ஆமா லூசு, அந்த பையனுக்கும் உன்னை பிடிச்சிருக்காமா ரொம்ப.
அதான் எனக்கு எப்போவோ தெரியுமே. இன்னைக்கு தான் எங்கள் லவ்வே நாங்கள் சொல்லிக்கிட்டோம்.
அதை ரமாக்கா கிட்ட சொல்லி அம்மா கிட்ட பேச சொல்லியிருப்போம் போல.
ஓ, அப்படியா கதை?
அதான் அம்மா என்கிட்ட கேட்டாவ. அதான் மேடம்க்கும் வேற பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டாவலாமா. அதான் ஒரு கன்ஃபார்முக்காக உன்கிட்ட வந்து நான் கேட்டேன்.
ஆமாம், எனக்குமே அந்த பையனை பிடிச்சிருக்கனே.
சரி ஓகே, சீக்கிரம் பொண்ணு கேட்க வர சொல்லிடலாமா?
அண்ணே, நிஜமாவா சொல்கிற?
ஆமாம், இதில் போய் யாராவது விளையாடுவாங்களா?
அம்மா எதுவும் சொல்லலையா?
அம்மா ஸ்டார்டிங்கில் கோவப்பட்டு போவ போல, அப்புறம் ஒரு மாதிரி சோகமாக இருந்தாவ, அப்புறம் நான் சமாளிச்சிட்டேன்.
அண்ணே, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
லூசு பக்கி, எதுக்கு thanks எல்லாம் சொல்லியா? என் தங்கச்சி ஆசைப்பட்டது எதுவுமே நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சொல்லு, நீ கேட்டு நான் ஏதாவது இல்லைன்னு சொல்லியிருக்கனா?
இல்லை.
இப்போ இதை மட்டும் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்?
தேங்க்ஸ்ண்ணே.
அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே. சிவந்த இடம், பிறந்த இடம், உதிர்ந்த இடம், புகுந்த இடம். செஞ்சு புட்டோ அண்ணந்தங்க ஆயி புட்டோ.